கீழே மேக்ஸிமம் ஒரு 300 Mbps இருக்குன்னா அதே 300 Mbps அப்படியே த்ரூ கேபிள் மூலமாக அப்படியே இந்த ரூட்டருக்கு வந்துடும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நம்மளோட ஆப்பிள் எலக்ட்ரானிக்ஸில் இன்னைக்கு ஒரு அருமையான கண்டென்ட். நீங்கள் முதல்ல இருந்து கடைசி வரைக்கும் பாருங்கள், ஸ்கிப் ஆகாதீங்க. நம்மளுடைய ஹவுஸுக்கோ நம்மளுடைய ஆஃபீஸுக்கோ தேவையான ஒரு மஸ்டான ஒரு ப்ராடக்ட் தான். ஸோ நம்மளே வாங்க வீடியோக்குள்ள போவோம். நம்ம எங்கே இருக்கிறோமோ அந்த இடத்துல ஒரு இன்டர்நெட் கனெக்ஷன் இல்லாமல் இருக்கவே முடியாது, யாராக இருந்தாலும் சரி. ஸோ அப்போ பாருங்கள், சில பேர் பாருங்கள், நீங்கள் சிம் கார்டு மூலமாக நீங்கள் உங்களோட நெட்வொர்க் கனெக்ஷனை நீங்கள் ரிசீவ் பண்ணலாம். இல்லை பாருங்கள், நிறைய இன்டர்நெட் சர்வீஸ் ப்ரொவைடர் இருக்காங்க, அவங்க மூலமாக நீங்கள் இன்டர்நெட் கனெக்ஷனை ரிசீவ் பண்ணலாம். ஸோ மெத்தடு பாருங்கள், உங்களுக்கு முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காப்பர் கேபிள் மூலமாக நீங்கள் இன்டர்நெட் சர்வீஸ் ப்ரொவைடர் வந்து நீங்கள் இன்டர்நெட் சிக்னலை நீங்கள் ரிசீவ் பண்ணிக்கலாம். நவடேஸ் பாருங்கள், எல்லாமே ஆப்டிக்கல் கேபிள் மூலமாக அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கன்வெர்ட் ஆகிட்டே வர்றாங்க. எல்லாமே டிஜிட்டல் டிரான்ஸ்மிஷனில் அப்படியே கன்வெர்ட் ஆகிட்டே வராங்க. ஸோ இந்த இடத்துல பாருங்கள், உங்களுக்கு ஏர்டெல் இருக்காங்க, பிஎஸ்என்எல் இருக்காங்க, ஜியோ இருக்காங்க, ஏசிடி ஃபைபர் இருக்காங்க. ஸோ நிறைய பிளேயர்ஸ் இருக்கிறாங்க. எல்லாமே இன்டர்நெட் ISP, அதாவது இன்டர்நெட் சர்வீஸ் ப்ரொவைடர்ஸ். ஸோ இவங்க பாருங்க, நிறைய ஸ்கீம் அந்த மாதிரி நிறைய செட்டப் இருக்குது. ஸோ எது வேணுமோ நீங்கள் பண்ணிக்கிங்க. Maybe in analog or maybe in digital internet connection தர்றாங்க. என்ன பேக்கேஜோ அந்த பேக்கேஜ் உங்களுடைய அஸ் பர் your requirement. அதுக்கப்புறம் பாருங்க, சில பேர் பாருங்க வித் ஒரு டெலிஃபோன் கனெக்ஷனோட தர்றாங்க, internet connection with telephone line. So இந்த மாதிரி சில செட்டப் இருக்குது. ஸோ நண்பர்களே, ப்ளஸ் அது கூட பாருங்க, ஸ்டார்டிங்ல ஒரு மோடம் கொடுத்துட்றாங்க. ஸோ இந்த மோடம் பாருங்க, நீங்க எந்த டைம்ல எந்த காலகட்டத்தில் நீங்க அவங்கள்ட்ட இந்த சிக்னலை நீங்க அவைல் பண்றீங்களோ அந்த டைம்ல ஒரு மோடம் கொடுத்துட்றாங்க. அவங்க கேபிள் மூலமா அப்படியே உங்க வீட்டினுடைய சென்டர் பகுதியில் கொண்டு அதை பிளேஸ்மெண்ட் பண்றாங்க. அந்த இடத்துல இருந்து பாருங்க, உங்களுக்கு சூப்பரா ஒய்ஃபைலையும் ஒர்க் ஆகும். அந்த மோடத்துல இருந்து நீங்க லேன் அவுட்புட் எடுக்கிற மாதிரியும் அதில் ஒரு அமைப்பு இருக்கும். ஸோ இது பாருங்க, இந்த செட்டப்ல நம்ம அப்படி இருந்துட்டே இருப்போம். ஸோ இப்படியே போயிட்டு இருக்கும்போது நம்மளும் ஏதாவது ஒரு எக்ஸ்பான்ஷன் நடக்கும். மாடியில் ஒரு 2 ரூம் கட்டுவோம், இல்லை பக்கத்தில் ஒரு ஏதாவது 2 ரூம் கட்டுவோம் நம்ம வீட்டுக்குள்ள. ஸோ அந்த மாதிரி ஏதாவது அமைப்பு சூழ்நிலைகள் மாறும்போது பாருங்க, நமக்கு மறுபடியும் வந்து மாடிக்கோ இல்லை இது எக்ஸ்பான்ஷன் ஏரியாவிலேயோ நமக்கு இன்டர்நெட் கனெக்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஸ்பீடு வந்து ரொம்ப குறைவாக இருக்கும். கரெக்டாக கனெக்ட் ஆகாது. டவுன்லோட் அப்லோட் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அதனுடைய ஸ்பீடு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அப்படியே உங்களுக்கு ரெஸ்பான்ஸ் குறைவாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ இந்த மாதிரி இடத்துல பாருங்க நண்பர்களே, இதுக்கு பேர் வந்து மல்டி மோட் ஒய்ஃபை ரூட்டர். பாருங்க நண்பர்களே, இதுக்கு பாருங்க, நீங்க ஒரு லேன் அவுட்புட், அதாவது ஒரு லேன் அவுட்புட் சிக்னலை நீங்க எடுத்து இதுக்கு இன்புட்டாக நீங்க கொடுக்கும்போது த்ரூ கேபிள் மூலமா ஒரு லேன் சிக்னலை, அதாவது அங்கே ஏற்கனவே இருக்கிற ஒரு மோடம் இருக்குது, அந்த ஒய்ஃபை மோடத்தில் 4 அவுட்புட் எடுத்துக்கிற மாதிரி ஈத்தர்நெட் போர்ட் இருக்குது. அந்த போர்ட்ல இருந்து ஒரு லேன் அவுட்புட் எடுத்து ஒரு சூப்பரான நல்ல குவாலிட்டியான பியூர் காப்பர் கேபிளை ஒரு 10 மீட்டர் ஒரு 15 மீட்டர் என்ன லென்த்து தேவைப்படுதோ உங்களுடைய ரெக்குயர்மெண்ட் தான். அப்படியே நீங்கள் சூப்பராக RJ45 connect பண்ணிட்டு கனெக்டர் போட்டு அப்படியே ஒரு இன்னு ஒரு அவுட் அப்படியே எடுத்து எவ்வளோ ஷார்ட் லென்த்து எவ்வளோ ஷார்ட்கட்டாக முடிக்க முடியுமோ அவ்வளோ ஷார்ட்கட்டாக கேபிள் லென்த்தை நீங்கள் கனெக்ட் பண்ணி அப்படியே அந்த மோடத்துலேருந்து ஒரு அவுட்புட் இதுக்கு ஒரு இன்புட் கொடுத்துட்டீங்கன்னா கீழே என்ன ஸ்பீடு இருக்குதோ என்ன MBPS இருக்குதோ கீழே பாருங்க, கீழே மேக்ஸிமம் ஒரு 300 Mbps இருக்குன்னா அதே 300 Mbps அப்படியே த்ரூ கேபிள் மூலமாக அப்படியே இந்த ரூட்டருக்கு வந்துடும். எப்பவுமே பாருங்க நண்பர்களே, ஒய்ஃபைல கிடைப்பதை விட நீங்கள் ஒரு கேபிள் மூலமாக ஒரு அவுட்புட் எடுத்து மறுபடி அதை கொண்டு வந்து ஒரு ரூட்டரில் கொடுத்து மறுபடியும் நீங்கள் ஒய்ஃபைல நீங்கள் வேலை செய்து பாருங்கள், பயங்கர ஃபாஸ்ட்டாக இருக்கும். அதாவது கிரவுண்ட் ஃப்ளோரில் என்ன ஸ்பீடு இருந்தோ என்ன ரெஸ்பான்ஸ் இருந்ததோ சேம் ரெஸ்பான்ஸ் வந்து நீங்கள் ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் இந்த மல்டி மோடு ஒய்ஃபை ரூட்டர் மூலமாக நீங்கள் ரிசீவ் பண்ணிக்க முடியும். ஸோ நண்பர்களே, ஸோ உங்களுக்கு யாரெல்லாம் இது வேணும்னு நினைக்கிறீங்களோ, நிறைய பேர் பாருங்கள் கிரவுண்ட் ஃப்ளோரில் இருப்போம், நிறைய டைம் ஃபர்ஸ்ட் ஃப்ளோருக்கு வருவோம். அப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒய்ஃபை சிக்னல் வந்து சரியாக உங்களுக்கு போதுமான சஃபிஷியன்ட் சிக்னல் ஸ்ட்ரென்த் இருக்காது. ஸோ அப்போ நீங்கள் ஏதாவது ஒரு பேஜுக்குள்ளே போகும்போது அப்படியே சுற்றிக்கிட்டே இருக்கும், அப்படியே பிக்சர்லாம் பாருங்கள் உடையும், கனெக்ட் ஆகாது. ஸோ அந்த மாதிரி இடத்துல சூப்பராக இந்த செட்டப்பை நீங்கள் அவைல் பண்ணிக்கலாம். ஒன்றுமே தேவையில்லை. இந்த மல்டி மோட் ஒய்ஃபை ரூட்டர் இதனுடைய காஸ்ட் பாருங்க நண்பர்களே, நம்ம ஆன்லைன் கஸ்டமருக்கு ஜஸ்ட் 1100 ருபீஸ். அருமையான ரேட், வெறும் 1100 ரூபாய் மட்டுமே. எவ்வளவோ செலவு பண்ணுறோம், இதை செலவு பண்ண மாட்டோமா? அதுக்கப்புறம் பாருங்க, கீழே இருந்து மேலே ஒரு 10 to 15 metre cable, அவ்வளோதான். 10 to 15 metre cable பாருங்க, மோஸ்ட்லி பாருங்க மீட்டர் வந்து 25 ருபீஸ் இருக்கும். ஸோ நல்ல குவாலிட்டியான 100% பியூர் காப்பர், அவ்வளோதான். அதுதான் இன்வெஸ்ட்மெண்ட். ஸோ கீழே என்ன ஸ்பீடோ அதே ஸ்பீடு நீங்கள் அவைல் பண்ணிக்கலாம். ஸோ நண்பர்களே, இந்த மெட்டீரியலை நீங்கள் எங்கேருந்தும் பை பண்ணிக்கலாம், நீங்களே இதை இன்ஸ்டால் பண்ணிக்கலாம். ஜஸ்ட் பிளக் அண்ட் பிளே தான், வேற எதுவுமே தேவை கிடையாது நண்பர்களே. பாருங்க, உங்களுக்கு கேபிள் 10 to 15 meters என்ன லென்த் வேணுமோ வித் கனெக்டரோட கொடுத்துட்றோம். இந்த மல்டி மோட் ஒய்ஃபை ரூட்டரும் கொடுத்துறோம். TP Link company. So 300 Mbps ரொம்ப குவாலிட்டியாக இருக்குது, ரொம்ப சூப்பராக இருக்குது. ஸோ மக்களே, சாரி நண்பர்களே, உங்களுக்கு யாரெல்லாம் இது ரிலேட்டடாக ஏதாவது உங்களுக்கு கனெக்ட் பண்ணுவதில்லை, இல்லை பை பண்ணுறதில்லை, இல்லை டெக்னிக்கல் டீட்டெயில் எதுவும் வேணும்னு நினைக்கிறீங்களோ, நீங்கள் எனி டைம் கால் பண்ணலாம். நம்ம நம்பர் எப்பவுமே கொஞ்சம் பிஸியாக இருக்கும். நீங்கள் அப்படியே லேண்ட்லைனுக்கு வாங்க, இல்லை வாட்ஸ்அப்பில் ஹாய்னு சொல்லுங்கள், நம்ம டீம் வந்து உங்கள் கூட லைன் வந்துருவாங்க. ஸோ நண்பர்களே, தினந்தோறும் நாம் இதே போல் வீடியோக்கள் போஸ்ட் பண்ணியிருக்கோம். இந்த நல்ல விஷயத்தை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் ரிலேட்டிவ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. சப்ஸ் பண்ணும்போது நீங்கள் ஆளுங்கிற ஆப்ஷன் வைக்கும்போது தினந்தோறும் போஸ்ட் பண்ணக்கூடிய வீடியோக்கள் உங்களுடைய கவனத்தை வந்துடும். நண்பர்களே, நீங்கள் எங்கிருந்தாலும் நீங்கள் பை பண்ணிக்கலாம். எங்களுக்கு தேவை your GPay and your address. நாளை சந்திப்போம் ஒரு இனிய வீடியோடு. நன்றி.